வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக் அறுபது ஐம்பது ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ஐம்பது ஹெச்பி வரும் அப்ராக்சிமேட்டா ரெண்டாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குங்க ரெண்டாவது ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் பாத்தீங்கன்னா பேக் அறுபது பெர்சன்டேஜ் இருக்கு ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பும் ஹூக் பெட் இருக்குங்க டிஎன் நாற்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில இருக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்க நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஃபார்ம் ட்ராக் அறுபது ஐம்பது ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்